இந்த ராசிக்காரங்க வெற்றி கண்டு குதிக்கிறதும் கிடையாது, தோல்வியை கண்டு தோண்டு போகிறதும் கிடையாது. எல்லாமே ஒன்றா கருதக்கூடிய மனப்பக்கம் கொண்ட கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இவங்க கண்களுங்கிறத யாராலும் பார்க்க முடியாதுங்க. எவ்வளோதான் தோல்வி அவமானங்கள் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதோ வருத்தப்படுறதோ கிடையாது. எல்லாமே நன்மைக்கேன்னு நினச்சிக்கிட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு புதுசாக பிறந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரின்னு சொல்லலாங்க. நின்று நிதானமாக பயணம் செஞ்சு உச்சத்தை தொடக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எந்த சூழ்நிலையும் தன்னுடைய முயற்சியை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் தனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றின்னு நினைப்பாங்கன்னு சொல்லலாங்க. எதுவாக இருந்தாலும் உழைச்சுதான் பெறணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். தோல்வி அடைஞ்சாலும் சரி, வெற்றி அடைஞ்சாலும் சரி, அதை அடுத்தவங்களுக்கு காரணம் காட்டுறது இவங்க கிடையாது. எதுவாக இருந்தாலும் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் இவங்க மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் அதிகமாக நெருக்கம் காட்ட மாட்டாங்க. அப்படி யார்ட்டையாவது நெருக்கம் காட்டுறாங்கன்னா அவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாங்க. அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையா, நண்பரா, காதலரா, குடும்பத்தில் உறுப்பினராக இந்த ராசிக்காரங்க இருந்துட்டா கூட அவங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாங்க. இவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தாங்க. மகர ராசிக்காரங்க இயல்புலேயே பாசக்காரங்கன்னு சொல்லலாங்க. எந்த இடத்துலையுமே இவங்க பொறுத்த வரைக்குமே இந்த அதிகாரம் செலுத்துறதோ ஆணவம் செலுத்துறதோ இவங்க கிட்ட கிடையாது. எல்லாருமே சமமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இரக்க குணங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த இரக்க குணத்தை உங்க ராசிதிபதியான சனி பகவானே உங்களுக்கு கொடுத்துருவார். ஏழைக்காக இறங்கக்கூடிய குணம் இந்த ராசிக்காரங்கிட்ட உண்டுன்னு சொல்லலாங்க. சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் என்ன ஒன்று, இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து எந்த வித பயனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. சொந்த பந்தங்கள் இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாமல் இருக்கிறது ஒண்ணுதான் ஒரு தன்மை தான் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு சொந்தத்தால எப்போதுமே கஷ்டம்தாங்க. ஆனாலுமே அதை பற்றி எல்லாமே பெருசுப்படுத்த மாட்டாங்க. தனக்குன்னு எந்த விஷயத்தையுமே ஏற்படுத்தாத ஒரு ஜீவன் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தாங்க இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நேரம் மகர ராசியில 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்படி இந்த நேரம் செயல்பட்டாகணுமா, கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணுங்க. இயல்பாகவே கோபங்கிறது நேரம் அதிகமாக வெளிப்படும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. ஒரு கொள்கை பிடிப்போடு உங்களால் செயல்பட முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுன்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. தேவையில்லாத விஷயத்த நினச்சி நினச்சி மனசில் மனக்கவலத்தை அதிகமாக இருக்கும். யாரை நம்பி இந்த நேரம் செயல்படாதீங்க. மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காதீங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க.
மனசுல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் நல்ல சிந்தனை வளர்த்து பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் தடையாக இருந்துட்டு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுமன் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த போராட்டமான நிலைமை எல்லாமே இந்த நேரத்தில் இல்லை. உங்களுக்கு படிப்படியாக நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்சு வரக்கூடிய நேரம் தான். ஆடை ஆபரண சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த பெண் வழியில நீங்கள் சந்திச்ச பிரச்சனை இல்லாமல் நீங்குங்க. பூர்வீக சொத்துக்கள் பிரிச்சுக்கிறதுல இருந்த பிரச்சனையும் படிப்படி நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க மறுபடியுமே அதே பணியில சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பஞ்சமஸ்தானத்துல இந்த நேரம் வந்திருக்கக்கூடிய தன்மை புதன் பகவானால உங்களுக்கு நல்ல நேரம் தான். எதிர்கால நலனு கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். இந்த நேரம் நீங்க முயற்சி கொடுக்கறதா வேணும். எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லாமல் இல்லை. நீங்க முயற்சி செய்யறது மட்டும்தான் இல்லை, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தந்தை வழியில நீங்க சந்திச்ச மனசாபம், இந்த விரிசல் எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பெத்தவங்க உங்களுக்கு இந்த நேரம் உறுதுணையா இருப்பாங்க. கொடுத்த கடன் எல்லாமே வசூலாகக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் பல பாராட்ட பெற போறீங்கன்னு சொல்லலாம். இடமாற்றம் மாதிரி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உற்சாகமா வேலை செய்யுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். இந்த இடம் வாங்குறது, இந்த வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கவனமா இருந்துக்கங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். என்னைக்கே குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்ட இடம் நிலம் எல்லாமே இந்த நேரம் நல்ல விற்பனைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நடக்கிற தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். ராசிக்கு 5ல இருந்து குரு பகவான் 6க்கு நகர்ந்துட்டாரேன்னு கவலைப்படுறதும் வேண்டாம். இந்த நேரம் நீங்க பொறுத்த வரைக்குமே முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க. ஆனா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நன்மையாக தான் முடியும். சுக்கிரன் 3ல உச்சம் பெற்றிருக்கிறதால கண்டிப்பா உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்குங்க. தேவையில்லாத மன அழுத்தத்திலிருந்து மட்டும் விடுதலை பெற இந்த நேரம் முயற்சி செய்ய பாருங்க. எதிர்மறை சிந்தனையை நினைக்காதீங்க. நேர்மறை சிந்தனையை நீங்க அதிகப்படுத்த பாருங்க. 6ல கூடவே புதன் யோகம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதால அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா, இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். சகோதர உறவு வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வீடு மனை வாங்குறப்ப இந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வில்லங்கு இருக்குதான்னு சரி பார்த்து வாங்குங்க. முக்கியமான நபர்களை பகச்சுக்காதீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறது வேண்டாம். இந்த நேரம் நீங்க கம்முன்னு இருந்தாலும் உங்க வாய் கம்முன்னு இருக்காதுன்னு சொல்லலாங்க. மனசுல பட்டது எல்லாமே வெளிப்படையா பேசுறேன்னு வம்ப விலைக்கு வாங்கிறாதீங்க. அஷ்டமாதிபதி சூரியன் 5ல இருக்கிறதால குழந்தைகளோட விஷயத்துல கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருங்க. குடும்பஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால செவ்வாயை பாக்குறதால ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, ஒரு பயங்கிறது மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத கற்பனை விட பாருங்க. ஒரே ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. அது மாதிரி ராகு காலத்துல விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மனசுல இருக்கக்கூடிய போராட்டங்கிறது இருக்காதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை சுமை இந்த நேரம் அதிகமாக இருக்கும். ஒரு தாங்க முடியாத பாரம் கொஞ்சம் இந்த நேரம் இருக்குங்க. ஓய்வு எடுக்கிறதே இந்த நேரம் உங்களுக்கு நேரம் பத்தாது. பம்பர மாதிரி சுத்திட்டே இருப்பீங்க. உடல்ல ஒரு சோர்வு இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நிறைய தண்ணீர் குடிக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். தூங்கி எழுந்ததுமே கொஞ்சம் நீங்கள் சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது இந்த நேரம் நல்லது. ரொம்ப தூரம் பயணம் போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெரியவங்க வீட்டில் இருந்தால் அவங்களோட நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
சொத்து விற்கிறது வாங்குற விஷயத்துல இந்த கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் செய்ய பாருங்க. துர்க்கை வழிபாடுங்கிறது பல நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எடுத்துக்கிற காரியத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே நீங்கள் அப்படியே விட்டுறது கிடையாது. பின்வாங்காமல் செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த விஷயத்தாலே எந்த தடை இருந்தாலும் அது நீங்கள் கூட நேரம் தான். அதுவுமே இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மருந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாருக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் புதுசாக ஒரு புது இடத்துக்கு போகிறீங்க, புதிய நண்பர்கள் சந்திக்கிறீங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வயசானவங்களாக இருந்தால் இந்த ப்ரெஷர் சுகர் மாதிரியான பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருந்தை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. வாழ்க்கை துணை உறவினர்களோட உதவி இந்த நேரம் கிடைக்கிறதால கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் எந்த சூழ்நிலையும் நேர்மை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் எந்த காலத்துலையும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை தான். இந்த விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்திட்டு வந்தாலே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பா இந்த வார காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு தன குடும்ப ஸ்தானத்துல சனி ராகு இருக்கிறதால நெருக்கடிங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு தராதுங்க. கொஞ்சம் தீவிர முயற்சி கொடுத்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக முடியும். நீங்க மனசு வைக்கணும், அவ்வளவுதான். முயற்சி கொடுக்க குடும்பத்தில இருந்த பிரச்சனை விடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் சிறப்பாக அமையும். கடன் தொல்லை நீங்க கூட நேரம் தான். குழந்தைகளோட நிலையிலும் நல்ல மாற்றம் காத்திருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட பார்வை தொழில் ஸ்தானத்துல கிடைக்கிறதால வேலையில இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை முடியும். ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்திருப்பீங்க. பெரும்பாலானவங்களுக்கு வேலையை விட்டே போயிடலாங்கிற ஒரு எண்ணம்லாம் இருந்திருக்கும். இந்த நேரம் அந்த விஷயம் இல்லைங்க. ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. வேலையில அனுகூலமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு தொழில் நடத்துறீங்க, வியாபாரம் நடத்துறீங்கன்னா இந்த நேரம் முன்னேற்றம் அடையும். கையில இந்த நேரம் பணப்புழக்கம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். கேதுவால உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்குங்க. உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு 8ல கேது, 5ல சூரியன் புதனோட செயல்பாடு பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் நிதானமா இருக்கணுங்க. கொஞ்சம் உடல்நிலையில இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துக்கணும். ஒரு சிலருக்கு இந்த நேரம் தேவையில்லாம உங்க மேல ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்ப்பாளின வகையில் தான் ரொம்ப கவனமா இருந்துக்கணும்னு சொல்லலாங்க. நீங்க சாதாரணமாக தான் இருப்பீங்க. ஆனா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்க மேல தேவையில்லாத பழியை கொண்டு வந்து விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த வார காலத்தில் நீங்கள் கொஞ்சம் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் கவனமாக தான் செயல்பட்டாகணுங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் கோபங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வெளிப்படும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. சாமர்த்தியமாக செயல்படுறது இந்த நேரம் நல்லது. அதே மாதிரி இந்த நேரம் அறிமுகமில்லாத நபர்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். உதவி செய்கிறதா நினச்சி நீங்கள் செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டிக்காதீங்க. அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் திட்டம் போட்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி பண வரவுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் குடும்பத்தில் அமைதி கொண்டு வரணும்னா பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்புமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இல்லை.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க திருமணத்தன்னைக்கு மழை பொழிந்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.